எல்லோருக்கும் வணக்கம் அதாவது கவிதா வந்து எங்கிட்ட வந்தப்போ சின்ன பொண்ணு ஆனால் அதுக்கிட்ட இருந்த துடிப்பு அதனுடைய ஸ்பீட் அதாவது சுறுசுறுப்பு இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு வேறு லெவலுக்கு போக வேண்டிய ஆள் இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிறது உண்டு அதுக்கப்புறம் அது ஒவ்வொரு துறையாக மாறி பத்திரிகையாளர் ஆகி சென்சார் போர்டு மெம்பர் ஆகி இன்றைக்கு வந்து ஒரு தயாரிப்பாளராக வந்து நிற்கிறது வந்து ஒரு ஃபாதர் லெவலில் நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன் கன்க்ராஜுலேஷன் கவிதா இது வந்து எல்லா பெண்களுக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷனான ஒரு விஷயம் இந்த ட்ரெய்லரை பார்த்தோம் வெரி இம்ப்ரெசிவ் இம்ப்ரெஸ் ஃபிலிம் மேக்கர்ஸ் ஒரு இம்ப்ரெசிவான ட்ரெய்லர் பண்ணியிருக்காங்க நல்ல கேமரா நல்ல எடிட்டிங் நல்ல மியூசிக் நடித்த சத்யா இவங்க கூட நடித்த எல்லாரும் இவங்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் ரெண்டாவது இதில் வந்து இந்த படத்தை வந்து ச சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி ரிலீஸ் பண்ணுறான்னு சொன்னாங்க அவர் நார்மலாக வந்து எல்லா படத்தையும் வாங்கி ரிலீஸ் பண்ண மாட்டார் அந்த படத்தில் ஏதாவது கண்டென்ட் இருக்கணும் எல்லாவது விஷயம் இருக்கணும் வியாபார ரீதியாக அது மிகப்பெரிய வெற்றி அடையும் அப்படின்னு தோணினா மட்டும்தான் அந்த படத்தை பண்ணுவார் அந்த லெவலில் இந்த படத்தை அவர் பண்ணியிருக்காருனா அந்த படத்தில் வந்து கண்ட் அதை வந்து விரும்பி அவர் ரிலீஸ் பண்ணுறாரு அவர் நினைச்ச மாதிரியே இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும் கவிதா வந்து கண்டினியூஸாக படங்கள் பண்ணணும் நிறைய பேர் கவிதா சொன்ன மாதிரி நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு சின்ன தயாரிப்பாளர்களுக்கு உதவி பண்ணணுங்கிற ஒரு எண்ணம் வந்து நல்ல எண்ணம் தானு சார் இருக்கார் இங்கே நிறைய சின்ன ப்ரொடியூசர்ஸ்க்கெலாம் நிறைய ஹெல்ப் பண்ணுறவர் கவிதாவுக்கு சின்ன வயசில் நிறைய படங்களுக்கு தொகுப்பாளராக சான்ஸ் கொடுத்தவர் அதே மாதிரி ஒரு இன்ஸ்பைரிங் டைரக்டர் ஆக்டர் யாருன்னா பாக்கியராஜ் சார் நாங்களாம் சின்ன வயசில் அவருடைய படங்களை பார்த்து இன்ஸ்பயர் ஆனது உண்டு அவங்கெல்லாம் இங்கே வந்து கவிதாவுக்கு வாழ்த்த வந்திருக்காங்கன்னா கவிதா மேலே உள்ள ஒரு பிரியம் அதே மாதிரி அம்பிகா அடுத்தது ரம்பா இவங்கெல்லாம் வந்து கவிதாவோடய ட்ராவல் பண்ண நல்ல நல்ல உள்ளங்கள் இவங்களுக்கெல்லாம் நான் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் கவிதா மேலும் மேலும் நிறையா படங்கள் எடுத்து நல்ல கதைகளை சின்ன படமாகவே எடுக்கட்டும் பெரிய படங்கள் எடுக்க வேண்டாம் அந்த படங்களை வெற்றியடைய செய்கிறதுக்கு சக்தி இருக்கார் கூட அந்த சக்தியை உபயோகப்படுத்தி பெரிய படங்களாக்குங்க அப்புறம் நீங்கள் வந்திருக்கிற இடம் வந்து பத்திரிகை உலகம் அவங்க அவங்கவுங்களை கைவிட்டுற மாட்டாங்க நல்லா இருக்கிற விஷயங்கள மட்டும்தான் நல்லா இருக்குன்னு எழுதுறவங்க இந்த படம் கண்டிப்பாக நல்லா இருக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை அதை வந்து பெரிய லெவலுக்கு கொண்டு போகிறது உங்கள் கையில் இருக்குது உங்கள் எல்லாேருக்கும் நான் அட்வான்ஸ் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் இந்த ஃபங்க்ஷனுக்கு என்னை அழைத்து இங்கே உங்களோடு இருக்க வைத்ததற்கு ரொம்ப மகிழ்ச்சி நன்றி தேங்க்யூ